ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கோதுமை மாவுல தாங்க குலோப்ஜாம் செய்ய போகிறோம். நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக ஆரோக்கியமாக இருந்து இருக்குங்க. இங்கே பாருங்கள், உள்ளக்க வந்து அந்த கோதுமை மாவு நல்லா வந்து அந்த பாவை உறிஞ்சி சாப்பிட்றதுக்கு அவ்வளவு டேஸ்ட்டுங்க. இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு நான் ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு திக்கான பால் வந்து எடுத்திருக்கேன். நான் அந்த பாலில் வந்து தண்ணி ஊற்றலைங்க, அப்படியே தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த பாலை ஒரு 3 பொங்கு பொங்கட்டும், நல்லா வந்து காய்ச்சிட்டு ஆற வச்சிடலாம். பால் வந்து ஆறட்டுங்க. இப்போ நான் ஒரு தேவையான அளவு மாவு தான் வந்து எடுக்க போகிறேன். இந்த பவுலில் ஒரு ஹாஃப் பவுல் வந்து மாவு வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த மாவை நல்லா இந்த மாதிரி வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா மாவில் சம்டைம்ஸ் வந்து உமி இந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து நம்ம மாவை இந்த மாதிரி ஜல்லடை போட்டு ஜலிச்சிட்டோம் அப்படின்னா அந்த உமியெல்லாம் நம்மளுக்கு வந்து வந்துடும். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதில் எனக்கே கொஞ்சமாக வந்து உமி இருந்தது. இப்போ மாவை நல்லா வந்து நான் வந்து ஜலிச்சுட்டு இப்போ மாவு நல்லா சாஃப்டாக வந்து இருந்தது. இப்போ நாம் கடாயை சூடு பண்ணிவிட்டு இதில் வந்து நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஊற்ற போகிறேன். ஏன்னா நெய் மட்டும்தாங்க ஊற்ற போகிறோம், நம்ம சோடா மாவோ எதுவுமே வந்து போட போகிறதில்ல. ரொம்பவே நம்ம வந்து ஹெல்த்தியாக நம்ம வந்து இந்த குலோப்ஜாமை வந்து செய்ய போகிறோம். நெய்யை ஊற்றுனதுக்கு அப்புறமா நாம் வந்து இதுலேயே இந்த மாவு இருக்கு இல்லையா, நம்ம ஜலிச்செடுத்த மாவு, அதை வந்து அதிலேயே போட்டுடலாம். அது சிம்மில் வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாவை வந்து அப்படியே அதில் வந்து போட்டுருங்க. இப்போ நாம் மாவெல்லாம் அதில் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மாவை வந்து வறுக்க ஆரம்பிச்சிருங்க. நல்லா மாவு வந்து கொஞ்சம் சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வந்து வறுக்கட்டும். இப்போ நான் நல்லா மாவை அந்த லோ ஃப்ளேமில் வறுத்துட்டு எடுத்து நம்ம வந்து பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாவுலேயே நாம் தேவையான அளவு வந்து உப்பு வந்து போட்டுக்கலாம். உப்பு போட்டு பிசைஞ்சதுக்கு அப்புறமா நாம் ஆற வச்ச அந்த பால் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வந்து அந்த மாவை வந்து பிசைஞ்சுக்கிறணுங்க. ஏன்னா அதிகமாக வந்து நீங்கள் வந்து அப்படியே ஊற்றிட்டீங்க அப்படின்னா அது வந்து சம்டைம்ஸ் வந்து மாவு வந்து கொஞ்சம் கொல கொலன்னு வந்து வர ஆரம்பிச்சிரும். அதனால் மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த பாலை வந்து ஊற்றுங்க. நீங்கள் வந்து ஊற்றும் அதை பிணையும் போதே உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்ட்டு வந்து தெரியும். இங்கே பாருங்கள், நல்லா அந்த மாதிரி இழுத்து ரோல் பண்ணி ரோல் பண்ணி வந்து நல்லா தேய்ச்சிக்கிறங்க. எப்பயுமே எந்த மாவுமே வந்து நம்ம வந்து நல்லா வந்து பிசையும் போது தான் அதுக்கு வந்து சாஃப்ட்டு வந்து கிடைக்கும். இப்போ இந்த மாவுமே நான் வந்து நல்லா வந்து பிசைஞ்சிட்டேன். இப்போ நம்ம ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து நெய் போட்டுட்டு, ஏன்னா உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா வந்து சாஃப்ட் வேணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கூட நீங்கள் வந்து நல்லா வந்து அதை ரோல் பண்ணிக்கிறங்க.
ஏன்னா நாம் வந்து இதுக்கு வந்து எந்த சோடா மாவு, எந்த கலர், ஃபுட் கலர் எதுவுமே வந்து சேர்க்க போகிறதில்ல. நாம் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா நான் கொஞ்சமாக வந்து நெய் போட்டு இன்னுமே நல்லா வந்து பிசைஞ்சுக்கிறேன். உங்களுக்கு மாவு பிசையும் போதே தெரியும் நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். இன்னும் நம்மளுக்கு வந்து ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்ம வந்து எந்த சோடா மாவு வந்து ஆட் பண்ணாதனால சாஃப்ட்டு இன்னும் வேணும் அப்படின்னா நல்லா மாவை வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து மாவை நல்லா பிசைஞ்சுக்கிறங்க. பிசைஞ்சிட்டு அதை வந்து ஒரு 10 to 20 minutes வந்து நல்லா வந்து ஊற வச்சுருங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துகிட்டு அதில் மாவு வந்து நல்லா நீங்கள் பாருங்களேன், ப்ரெஷ் பண்ணையிலே உங்களுக்கு தெரியும் நல்லா சாஃப்டாக வந்து இருக்குன்னு. இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் வந்துட்டு நல்லா வந்து ஊற வச்சுட்டேன் மாவை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்து மாவு இருக்கும். எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிரும் மாவு நல்லா சாஃப்டாக வந்துருச்சுன்னு. இப்போ நாம் நல்லா வந்து அந்த குண்டு குண்டு குலோப்ஜாமுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ அழகாக நம்ம சுற்றினோம் அப்படின்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து சர்க்கிள் ஷேப் வந்து வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்து இருக்குது அப்படின்னு. மாவு வந்து கொஞ்சம் விரிசல் இல்லாமல் நீங்கள் வந்து அதை வந்து உருட்டுங்க. ஏன்னா நம்ம விரிசல் வரும்போது சம்டைம்ஸ் வந்து விரிஞ்சிச்சு அப்படின்னா குலோப்ஜாமும் கொஞ்சம் கொஞ்சம் விரியும். ஆனால் நம்ம வந்து அந்த மாவு மாதிரி இல்லை, நம்ம எதுவுமே சேர்க்காதனால லைட்டாக வந்து விரிவு இருக்கும். ஆனால் இது வந்து உடஞ்சி எதுவுமே போகாதுங்க, அப்படியே வந்து இருக்கும். மொதல் நாள் வச்சுட்டு நீங்கள் அடுத்த நாள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நான் நிச்சயமாக சொல்கிறேங்க, அந்த குலோப்ஜாம் டேஸ்ட்டு அப்படியே வந்து இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு குலோப்ஜாம் தான். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து உருட்டி வச்சுட்டேன். இப்போ நாம் உருட்டியாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்? எண்ணெயில் தானே போட ஆரம்பிக்கணும். ஆமாங்க, வாங்க எண்ணெயில் போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெயை நல்லா வந்து சூடு பண்ணிடலாம். எண்ணெயை சூடு பண்ணிக்கிட்டு நாம் வந்து ஒன்று ஒன்றா வந்து போட ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்களேன், போட ஆரம்பிச்சோடனே உங்களுக்கு தெரியும், நாம் வந்து சில டைம்ஸ் குலோப்ஜாம் மாவு கூட வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா விரிஞ்சு விரிஞ்சு ஓட ஆரம்பிச்சிரும். ஆனால் கோதுமை மாவுல பண்ணும்போது நம்மளுக்கு உடையாமல் அப்படியே குலோப்ஜாம் வந்து வருங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து அதில் வந்து போட்டு நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் அதை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். அதை நீங்கள் வந்து கொஞ்சம் திருப்பி திருப்பி வந்து விடுங்க, அப்போனா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து வரும். இப்போ நம்ம திருப்பி திருப்பி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து கலர் வந்து தெரியலையா, ரொம்ப கருக விட்டுறாதீங்க. நம்மளுக்கு வந்து குலோப்ஜாம் கலர் லைட்டு ப்ரௌனாக இருந்தால் போதும். இப்போ பாருங்களேன், சூப்பராக வந்து இது லைட்டாக அது வந்து விரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து நீங்கள் பாகுல போடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நம்மளுக்கு எல்லா குலோப்ஜாமும் ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கலர் நம்மளுக்கு வந்து வந்துருச்சு. இப்போ நாம் வந்து இதை வந்து எடுத்துடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தெரியும் சூப்பராக வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை எடுத்து வேறு பவுலில் நாம் வந்து போட்டுடலாம். இதை அப்படியே சாப்பிட்லாமா அப்படின்னு தானே கேட்குறீங்க. சாப்பிட்லாங்க, ரொம்ப சாஃப்டாக வந்து இருக்கும், டேஸ்டியாகவும் வந்து இருக்கும். ஓகே, நம்ம இப்போ வந்து பாவு வந்து ரெடி பண்ணிடலாம். பாவுக்கு வந்து நீங்கள் எந்த அந்த பவுலில் வந்து நீங்கள் தண்ணியை மாவு வந்து எடுத்தீங்களோ அதே பவுல்லையே நீங்கள் வந்து தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி நல்லா வந்து கரைச்சி விட்ருங்க. கரைச்சி விட்டதுக்கு அப்புறமா 2 ஏலக்காயை அதில் வந்து போடுங்க. 2 ஏலக்காய் போட்டதுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா குங்குமப்பூ தாங்க வந்து சேர்க்க போகிறோம். ரொம்ப சேர்க்கலை, நம்ம வந்து ஒரு லைட்டாக ஒரு 2-3 இது இருந்தால் சேர்க்கலாம், இல்லைன்னா கூட வேண்டாங்க, அது உங்கள் விருப்பம்தான். இப்போ நான் வந்து லைட்டாக வந்து குங்குமப்பூ போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சிடலங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா ஆறணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறெல்லாம் வேண்டாங்க. லைட்டாக கொஞ்சம் சூடு வந்து கம்மியானதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த பொரிச்சு வச்ச அந்த குலோப்ஜாமில் இந்த பாவை வந்து சேர்த்துடலாம். இப்போ நம்மளுக்கு பாவெல்லாம் இருந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குலோப்ஜாமை போட்டுட்டு இதை வந்து அப்படியே அதில் வந்து ஒவ்வொரு ட்ராப்பாக அப்படியே ஊற்றி ஊற வச்சிடலாங்க. ஊறும்போது உங்களுக்கு ஊறிட்டு அடுத்த நாள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான குலோப்ஜாம் ரெடிங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். சூடாக இருக்கே, நாங்கள் வந்து இதை ஊற்றலாமா அப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்ம அந்த குலோப்ஜாம் மாவு மாதிரி கிடையாதுங்க. இந்த கோதுமை மாவு வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கனால லைட் சூடு இருந்தாலும் இல்லை கொஞ்சம் சூடு அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. ஊற்றி அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம். அடுத்த நாள் நம்ம வந்து எடுக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து குலோப்ஜாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்போவே சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் கழித்து கூட நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா சாஃப்டாக தான் வந்து இருக்கும். இதை வந்து நாம் வந்து அப்படியே ஊற்றுனதுக்கு அப்புறமா க்ளோஸ் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பரான குலோப்ஜாம் ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஹெல்த்தி வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். நீங்களும் இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி நல்லா சாஃப்டாக கோதுமை மாவுலேயே குலோப்ஜாம் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய். இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம்.